முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் தனிப்பிரிவு அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் ஜாகிர் உசேன் பிஜிலி திருநெல்வேலியில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறை உதவி ஆய்வாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவரையே படுகொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிற நிலையில் அப்பா கொலைக்கு போலீஸ் தான் காரணம், அவர்களது கவனக்குறைவுதான் காரணம் என்று அவரது மகன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த பின்னணியை விரிவாக பார்க்கலாம். திருநெல்வேலி டவுன் தடிவீரன் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி. காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய இவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் தனிப்பிரிவு அதிகாரியாக இருந்தார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு விருப்ப ஓய்வு பெற்ற ஜாகிர் ஹுசேன் மார்ச் 18ஆம் தேதி அதிகாலை தொழுகையை முடித்துவிட்டு தெற்கு மவுண்ட் சாலை வழியாக வீட்டுக்கு நடந்து சென்றார். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்த 3 பேர் கொண்ட கும்பல் அவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியது. நெல்லை டவுன் காட்சி மண்டபம் அருகே உள்ள 36 சென்ட் இடம் தொடர்பாக ஜாகிர் ஹுசேனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பட்டியலினத்தைச் சேர்ந்த பிரமுகர் ஒருவருக்கும் இடையே பிரச்சனை இருந்ததுதான் இந்த கொலைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் ஜாகிர் ஹுசேன் மீது தீண்டாமை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் புகார் அளிக்கப்பட்டது. டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த கொலை நடைபெற்றது தெரிய வந்திருக்கிறது. இந்த கொலை வழக்கில் தேடப்பட்ட கார்த்திக், அக்பர் ஷா ஆகியோர் திருநெல்வேலி 4வது நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலே சரணடைந்தனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ஜாகிர் ஹுசேன் வெளியிட்ட வீடியோ பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கிறது. அந்த வைரல் வீடியோ என்ன என்று பார்த்தால், தான் எப்போது வேண்டுமானாலும் கொலை செய்யப்படலாம் என்றும் இந்த கொலைக்கு மூல காரணம் நெல்லை டவுன் போலீசார் இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணனும் நெல்லை மாநகர உதவி ஆணையர் விஜயகுமாரும் தான் என்று ஜாகிர் ஹுசேன் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். என்னுடைய புகாரையெல்லாம் விசாரிக்க நேரம் இருக்கிறதா என்று ஜாகிர் ஹுசேன் இறப்பதற்கு முன்பு வீடியோவில் கேட்பது தமிழக காவல்துறையின் மெத்தனத்தை, அலட்சியத்தை, அவலத்தை அப்பட்டமாக படம் பிடித்து காட்டியிருக்கிறது. தலைநகர் சென்னையில் ஒரே மாதத்தில் அடுத்தடுத்து 12 கொலைகள் நடந்திருக்கின்றன. சென்னை தமிழகத்தினுடைய தலைநகரமா அல்லது கொலைகளின் நகரமா என்ற பீதி மக்களிடம் ஏற்பட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்த நிலையில் நெல்லையில் நடைபெற்ற ஜாகிர் ஹுசேன் படுகொலை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ற ஒன்று இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்புவதாக அரசியல் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர், கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். சட்டப்பேரவையிலே கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் முகநூல் பக்கத்தில் ஜாகிர் ஹுசேன் கூறிய குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்றும், குற்றவாளிகள் பின்னணியில் இருந்தவர்கள் அனைவரும் பாரபட்சமின்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும், சட்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். எளியவர்களும் ஏற்றம் பெற வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்ற நோக்கத்தில் நலத்திட்டங்களை கொண்டு வரும் திமுக அரசு நல்லாட்சி என்பது நலத்திட்டங்கள் மட்டுமல்ல என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். எளியவர் மீது மட்டுமே பாய்ச்சப்படுகின்ற காவல்துறையின் வரம்பு கடந்த அதிகாரம் மிக மிக ஆபத்தானது என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஜாகிர் ஹுசேன் புகார் மீது நடவடிக்கை எடுக்க தவறிய காவல் அதிகாரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்குமா, நீதி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.